Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு ரொம்ப மாதக்கணக்காக ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நான் எல்லாருக்கிட்டையுமே சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோ நான் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். எல்லா சேனல்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வியூஸ்க்காண்டி வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நம்ம வந்து ரொம்ப நாளாகவே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்த இந்த அங்கன்வாடி வேலையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கன்வாடியிலேருந்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எல்லா தகவலையுமே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்ற எல்லா தகவலையுமே சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போது டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய எப்படி ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதை உங்கள் எல்லார் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், ஓகே? ஸோ நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான போஸ்டிங்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, ஓகே? ஸோ இதுக்கு வந்து நம்ம எப்படிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வந்து, அதாவது நம்ம நம்ம ஏரியாவுக்குள்ளேயே வந்து அந்த ஒரு ஆஃபீஸ் ஒன்று உண்டு, ஓகேவா? ஸோ அந்த ஆஃபீஸில் தான் வந்து குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் உண்டு. அந்த ஆஃபீஸில் தான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நான் அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், ஓகேவா? அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி தான் அவங்க கூட நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, சேலரி வந்து கம்மி தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அங்கன்வாடி உதவியாளருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் அங்கன்வாடி பணியாளருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் தமிழ் எழுத படிக்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அங்கன்வாடி உதவியாளர் பொறுத்த வரைக்கும் இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை. அது மட்டும் இல்லாமல் விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சிலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி அந்த மாதிரி உதவியாளருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுபோக மாற்றுத்திறனாளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி வந்து இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருபது வயசுலேருந்து நாற்பத்தி மூணு வயசு, அதாவது உதவியாளருக்கும் பணியாளருக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ தூர சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு என் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு காலி பணியிடத்துக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். அதே ஊராட்சிக்கு உள்ள உட்பட்டவங்களாக நீங்கள் வந்து இருக்கணும். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஊராட்சியோட முடிவு, அதாவது அந்த எல்லை, அந்த முடிவுக்கு பக்கத்தில் நீங்கள் இருக்கிறவங்களா இருக்கணும். அடுத்த ஊராட்சியை சேர்ந்தவங்களாகவும் நீங்கள் இருக்கலாம். அப்படி இருந்ததா அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது அந்த காலி பணியிடத்தை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து அறிவிப்பு வெளியாகிட்டு இருக்கக்கூடிய அந்த இப்போ ஊராட்சி, நகராட்சி ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு மாதிரி இதில் இருக்கும். ஸோ உங்களுடைய ஊராட்சியில் போயிட்டு அந்த குழந்தை வளர்ச்சி திட்ட மையம் இருக்கு இல்லையா, அந்த மையத்தில் வந்து நீங்கள் அந்த ஊராட்சி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் அங்கே போய் தான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதோடு வந்து உங்களுடைய tenth mark sheet, twelfth mark sheet, உங்களுடைய டிசி, அதுபோக உங்களுடைய ரேஷன் கார்டு, ஸ்மா ஆதார் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, இது எல்லாமே நீங்கள் ஒரு காப்பி அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். உங்கள் நீங்கள் கொடுக்குற அந்த அப்ளிகேஷனோடு அதை வந்து சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கணவரால் கைவிடப்பட்டவங்க, விதவை, மாற்றுத்திறனாளி அந்த மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்குள்ள அவங்களுக்குன்னு ஒரு அடையாள அட்டை ஒன்று இருக்கும். அந்த அட்டையை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து அப்ளை பண்ணியிருக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நீங்கள் ஒரிஜினல் கையில் வச்சுருக்கணும். ஓகே ஓகே அவ்வளோதான். இதுக்கான டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதியிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லட்சக்கணக்கான பேர், நிறைய பேர் வந்து இந்த வேலைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.